ஏன் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா, அது யாருக்காக சொல்லப்படுகிறது? சாதிக்கிறவங்களுக்காக தான் அது சொல்லப்படுது. இப்போ சாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, எல்லாரையும் போல் வாழ்ந்துட்டு போகணும் அதுதான் ஆசை அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குதா அப்படின்னா அதிகாலையிலே எழுந்தாதான். ஆனால் அதிகாலையில் எழுந்திருக்கிறது எதுக்காக சொல்கிறோன்னா, பெரும்பான்மையான மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அது மாதிரி நீ வாழ்ந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். நீ சாதிக்கணும்னா அதிகாலையில் எழுந்தே ஆகணும். ஏன்னா பெரும்பான்மையான மக்களை போல் நீ வாழ்ந்தால் உன்னால் சாதிக்கவே முடியாது. பெரும்பான்மையான மக்கள் எப்படி வாழ்வாங்களோ அதற்கு எதிராக நீ வாழணும். அதுக்கு எதிராக நீ சிந்தி அப்போ தான் நீ சாதிப்ப. அப்போ தான் உன்னை பெரும்பான்மையான மக்கள் திரும்பி பார்ப்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் எப்படி வாழ்வாங்கன்னா அவங்களுக்கு உணவில் கட்டுப்பாடு கிடையாது. அப்புறம் வந்து உடற்பயிற்சி பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்க, விடிஞ்சாதான் எழுந்திருப்பாங்க. அப்படி ப அப்படி அப்போ அவங்களுக்கு முரணாக நீ யோசிக்கணும். அப்போ தான் வந்து இல்லைன்னா நீ பெரும்பான்மையான மக்களை போல் வாழ்கிற, விடிஞ்ச பிறகு தான் நீ எழுந்திருக்கிற, அப்புறம் வந்து உணவில் ஒரு கட்டுப்பாடு கிடையாது, இட்லி பூரி பொங்கல் தோசை நீ சாப்பிட்ற, அப்புறம் வந்து உடற்பயிற்சி எதுவும் செய்கிற கிடையாது, ஒரு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் நல்லா டிவி பார்த்துட்டு இருக்கிற, எப்போ பார்த்தாலும் டிவி மொபைல் ஃபோன் பா அப்படின்னா உன்னால் பெரும்பான்மையான மக்களை போல் தான் சிந்திக்க முடியும். கண்டிப்பாக உன்னை ஒரு சாதிக்கிற அளவுக்கு உன்னுடைய சிந்தனை செயல்பாடு அமையவே அமையாது. பெரும்பான்மையான நீ சாதிக்கணும் அப்படின்னா பெரும்பான்மையான மக்கள் உன்னை திரும்பி பார்க்கணுன்னா உன்னுடைய செயல்பாடு, உன்னுடைய வாழ்க்கை முறை, உன்னுடைய சிந்தனை எல்லாமே வித்தியாசமாக இருக்கணும். உன்னுடைய பேச்சு எல்லாமே வித்தியாசமாக இருக்கணும். அப்போது உன்னுடைய வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வித்தியாசமாக இருக்கணும். நீ அதிகாலையிலே எழுந்திருக்கணும், நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும். அப்போ தான் நீ வந்து ஒரு சாதிக்கிற எல்லா வித்தியாசமானவராக மாற முடியும். வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக பிறவிலே ஒருத்தர் வித்தியாசமாலாம் பிறக்க மாட்டாங்க. வித்தியாசமாக யோசிப்பாருங்க, வித்தியாசமாக செயல்படுவார் அப்படின்னா அதுக்கு வந்து அதுக்காக நீ பிறவிலே வித்தியாசம் வித்தியாசங்கிறது பிறவிலே வர்றது கிடையாது. நம்ம வாழுகிற முறை தான் நமது வித்தியாசமான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் தீர்மானிக்குது. நம்ம எப்படி வாழுகிறோம், வித்தியாசமானவங்களை பாருங்கள், ஜ சாதிக்கிறவங்கள பாருங்கள், அவங்க வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், காலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். பெரும்பான்மையான மக்களை போலலாம் அவங்க வாழவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப அதிகாலையிலே எழுந்திருக்கலாம். அவங்க இப்போ கேட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அதிகாலையிலே எழுந்திருப்பாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, உணவில் கட்டுப்பாடு இருக்கும். எவ்வளோ பணம் இருந்தால் கூட உணவில் கட்டுப்பாடாக இருப்பாங்க. பழக்க வழக்கங்களில் ஒரு தனித்துவம் இருக்கும். இப்படி பெரும்பான்மையான மக்களை போலலாம் அவங்க வாழவே மாட்டாங்க. அதனால தான் வந்து பெரும்பான்மையான மக்களை விட அவங்க வித்தியாசமாக இருக்கிறாங்க. அந்த வித்தியாசமான செயல்பாடு தான் அவர்கள் சாதிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அது மாதிரி தான் நீ பெரும்பான்மையான மக்கள் காலையில் எழுந்திருக்க மாட்டாங்க, நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்க மாட்டாங்க. அப்போ நீ சாதிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீ நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். நீ ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துட்டு சாதிக்கணும்னா முன்னால் முடியவே முடியாது. ஒன்றும் இல்லைன்னா பெரும்பான்மையான மக்கள் ஒரு பதினோரு மணிக்கு தூங்கிடுவாங்க, பத்து மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. அப்போ நீ என்ன பண்ணால் நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து எதையாவது ஒரு உன்னுடைய லட்சியம் சார்ந்த கடமைகளை செய்யணும். வித்தியாசமாக நீ ஏதாவது செய்யணும். பெரும்பான்மையான மக்களை விட நீ வித்தியாசமாக செய்யணும். நீ அதிகாலையில் தான் எழுந்திருக்கணும் அப்படின்னு ஒன்று கட்டாயம் கிடையாது. ஒன்று நடு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் முழிச்சிருந்து உன் வேலையை பாரு.
காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்கு. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் எட்டு ஒம்பது மணி வரைக்கும்லாம் தூங்க மாட்டாங்க. ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே எழுந்துருவாங்க. அப்போ பெரும்பான்மையான மக்களை போல் நீ இருக்கக்கூடாது, நீ வாழக்கூடாது. அப்போ தான் உன்னுடைய சிந்தனைகள், செயல்பாடு, உன் வாழ்க்கை எல்லாமே வித்தியாசமாக இருக்கணும். பெரும்பான்மையான மக்களை போல் நீ வாழக்கூடாது. அப்போ நீ வந்து அதிகாலையிலே கண்டிப்பாக எழுந்திருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் கூட உன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு நீ அப்புறமா படுத்து தூங்கும்போது கண்டிப்பாக உன்னால் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்கி தூங்கினா தான் உன்னால் முடியும். உனக்கு ஓய்வு தேவை, அந்த அளவுக்கு தூக்கம் என்பது உனக்கு தேவை. அதனால் அப்போது பெரும்பான்மையான மக்கள் கண்டிப்பாக ஏழு மணிக்கு மேலெலாம் தூங்க மாட்டாங்க. அவங்க ஒரு சூரியன் உதிக்கிறதுக்குள்ளே எழும்ப மாட்டாங்க. சூரியன் உதித்த பிறகு தான் எழும்புவாங்க. ஆனால் ஏழு மணிக்கு மேலெலாம் பெரும்பாலும் தூங்க மாட்டாங்க. ஏழு ஏழரைக்குள்ளெல்லாம் எழுஞ்சு அப்போ நீ ஒரு எட்டரை வரைக்கும் தூங்கு. நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நீ வேறு உழைக்கணும். அப்புறம் நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்துட்டு ஒரு எட்டரை வரைக்கும் நீ தூங்கு. அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கணும். பெரும்பான்மையான மக்களை போல் நீ இருக்கக்கூடாது. பெரும்பான்மையான மக்கள் உடற்பயிற்சிலாம் செய்ய மாட்டாங்க. நீ உடற்பயிற்சி செய்யணும். உடற்ப அப்போது வந்து உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், உன் பழக்க வழக்கங்களே வித்தியாசமாக இருக்கணும். அப்போ தான் நீ வந்து ஜெயிக்க முடியும். உன்னுடைய சிந்தனைகள், செயல்பாடு, உன்னுடைய வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கணும். நீ ஒரு வித்தியாசமானவன் அப்படின்னு நீ உணரணும். மற்றவங்கள விட நாம் ஒரு வித்தியாசமான ஒரு ஆள் அப்படின்னு நீ உணரணும். வித்தியாசமான ஒரு ஆண், வித்தியாசமான ஒரு பெண்ணாக நீ உன்னை உணரணும். வித்தியாசமான ஒரு ஆணாக உன்னை உணரணும். அப்போ நீ வித்தியாசமாக தான் வாழணும். வித்தியாசம் உன்னுடைய செயல்பாடு. அப்போ நீ வந்து உன்னை போல் யார் வித்தியாசமாக இருக்காங்களோ அவங்க கூட தான் சேரணும். சராசரி ஆட்கள் கூட நீ சேரணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கேன், நீ உனக்கு உடனே சராசரி சிந்தனை தான் வரும். நீ தனித்து ச தனித்து இருக்கணும். உன்னை மாதிரி யாராவது வித்தியாசமாக இருந்தால் அவங்க கூட போய் நீ பழகு. மற்றபடி பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்களே, இந்த பெரும்பான்மையான மக்கள் அதாவது வித்தியாசமே இல்லாமல் எல்லாரையும் போல் ஏழு ஆறு மணிக்கு மேலே எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி எதுவும் செய்யாது, இந்த மாதிரி ஆட்களோட பழகுனன்னா உன்னால் வித்தியாசமாக நீ எதையும் சிந்திக்க முடியாது. பழக அதுக்காக பழகணும், பேசணும். ஆனால் ரொம்ப தனிப்பட்ட முறையில் நட்பு அப்படி ரொம்ப உரிமையாக அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா நீ கண்டிப்பாக அவங்கள போலயே நீ மாறிடுவ. அவங்கள போல நீ மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உன்னை போல் வித்தியாசமாக யோசிப்பாங்க பாரு, அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கக்கிட்ட பழகணும், அவங்கள போய் நீ கண்டுபிடிக்கணும். அப்போ தான் உன்னால் அந்த வித்தியாசமாக நீ உன்னால் யோசிக்க முடியும், வித்தியாசமாக சிந்திக்க முடியும், செயல்பட முடியும், சாதிக்கவும் முடியும். அது அந்த அடிப்படையில் தான் ஏன் அதிகாலையிலே எழுந்திருக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, அதி பெரும்பான்மையான மக்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறது கிடையாது. ஒரு நாலு மணிக்கு எழுந்திருந்தால் நீ வித்தியாசமான ஒரு ஆளாக கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாருடைய பார்வையிலும் தெரிவாய் தெரியப்படுவாய். நீயும் மற்றவங்கள பார்க்கும்போது நாம் இவங்களை எல்லாத்தையும் விட வித்தியாசமான ஒரு ஆள் தான், இவங்க எல்லாரும் ஆறரைக்கு தான் எழுந்திருக்கிறாங்க, நாம் நாலு மணிக்கே எழுந்திருக்கிறோம், அதனால் நாம் கொஞ்சம் கண்டிப்பாக வித்தியாசமான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்படி நினைப்ப. அந்த நினைப்பே உன்னுடைய உனக்கு ஒரு புத்துணர்ச்சி தரும். புது எல்லாருமே உன்னை திரும்பி பார்ப்பாங்க.
திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு தோணும். கண்டிப்பாக உன்னை திரும்பி பார்ப்பாங்க தொடர்ந்து அந்த மாதிரி இருந்தால். அதனால் வித்தியாசமாக வாழ்வதில் நீ கூச்சப்படவே கூடாது. எல்லாரும் போலேயே வாழணும், கூட்டத்தோட கூட்டமாக ஐக்கியமாயிடணும், தனித்து தெரியவே கூடாது அப்படின்லாம் நினச்சேன்னு வச்சுக்கேன், தனித்து தெரியவே கூடாது. அப்போ உன்னால் கண்டிப்பாக எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு சாதனையை நீ செய்யவே முடியாது. ரொம்ப சாதாரண விஷயந்தான். நீ எல்லாரையும் போல் வாழ்ந்தன்னா நீ சாதிக்க முடியாது. எல்லாரையும் போல தான் நீ வாழ்வ. உன்னால் இப்போ எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க முடியாது. உன்னுடைய சிந்தனையில் பெருசாக எந்த வித்தியாசமும் இருக்காது. எல்லாரையும் போல தான் சிந்திப்ப, எல்லாரையும் போல தான் பேசுவ, எல்லாரையும் போல தான் நீ செயல்படுவ. அதுவே நீ கொஞ்சம் வித்தியாசமாக வாழ்ந்து பாரு, உன்னுடைய சிந்தனைகள் செயல்பாடு எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் உன்னை தே திரும்பி பார்ப்பாங்க. அதிகாலையில் எழுந்திருக்கிறது அல்லைன்னா நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே படுத்து ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் தூங்கு. இதில் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே வெற்றியை தரும். இதில் எதை வேணாலும் தேர்ந்தெடுத்தாலும் வெற்றியை தரும். காலையிலேயே எழுந்திருக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம். வித்தியாசமாக எதையாவது பண்ணணும், வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும். இப்போ வந்து இதில் வித்தியாசத்துலேயே இது ரெண்டு ரெண்டு மோ ஒரு ஆக்கப்பூர்வமான வித்தியாசம், ஒரு ந மோசமான வித்தியாசம்னு ஒன்று இருக்குது. நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு பகலில் காலையில் பத்தரை வரைக்கும் பதினோரு மணிக்கு தூங்குறதுக்குள்ள இது கொஞ்சம் மோசமான ஒரு வித்தியாசம். அதிகாலையில் எழுந்திருக்கிறது பார்த்திங்களா, அது கொஞ்சம் நல்லா ஆக்கப்பூர்வமான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கணும். நல்ல ஒழுக்கமான கட்டுப்பாடான. ஏன்னா அதிகாலையில் ரெண்டு ஒரு மூணு நாலு மணிக்கு எழுந்தால் எல்லாருமே வந்து வரவேற்பாங்க. அதை விட்டுட்டு நீ வந்து நடுராத்திரியில் ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு காலையில் பத்தரை வரைக்கும் நீ தூங்குனன்னு வச்சுக்கேன், என்ன தான் நீ வித்தியாசமாக இருந்தாலும் உன்னை வந்து மற்றவங்க வந்து பாராட்ட மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்களா வித்தியாசம், நீங்கள் வித்தியாசமாக இருக்கிறது முக்கியம் கிடையாது. ஆனால் மற்றவங்க பாராட்டவும் செய்யணும். அந்த வித்தியாசம்தான் உனக்கு நல்ல பலனை தரும். இப்போ நீ திருடுற, கண்டிப்பாக திருடுற அப்படின்னா அது வித்தியாசம்தான். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, உன்னை வந்து உனக்கு பாதுகாப்பு கிடையாது, உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க, உனக்கு உன்னை வந்து திட்டுவாங்க, சாபம் விடுவாங்க, அடிப்பாங்க, இப்படி எல்லாமே உனக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்போ எந்த வித்தி அப்போ நீ எந்த வித்தியாசத்தை தேர்ந்தெடுக்கணும்? திருடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, அப்போது ஊழல் பண்ணக்கூடாது. இது ஒரு வித்தியாசம் தானே. இன்றைக்கி யார் பெரும்பாலும் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நீ லஞ்சம் வாங்காமல் இருக்கணும். அது வந்து மக்கள்கிட்ட வரவேற்பை பெறும். அப்போ அதுவும் ஒரு வித்தியாசம் தான். திருடுறதும் வித்தியாசம்தான். பெரும்பான்மையான மக்கள் திருடுறது கிடையாது, வெளிப்படையாக திருடுறது கிடையாது. நீ வெளிப்படையாக திருடுற அப்படின்னா அதுவும் வித்தியாசம்தான். ஆனால் அதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதே மாதிரி பெரும்பான்மையான மக்கள் வந்து ரொம்ப நேர்மையாகவும் இருக்கிறது கிடையாது. அப்போ நீ நேர்மையாக இருக்கிற, லஞ்சம் எதுவும் வாங்குறதில்ல அப்படின்னா அப்போவும் உன்னை எல்லா மக்களும் திரும்பி பார்ப்பாங்க. அப்போது எந்த வித்தியாசத்தை நீ தேர்ந்தெடுக்கிற? அப்போது அது மாதிரி நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு காலையில் பத்து பதினொ பதினாறு பதினோரு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக உன்னை நீ உன்னை வந்து எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க அப்படின்னு நினைக்காத. கண்டிப்பாக உன்னை வந்து திட்ட தான் செய்வாங்க. எதுக்கு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும், காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்குறதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதுவே நீ வந்து இரவு எட்டரை வரைக்கும் எட்டரைக்கு தூங்கிட்டு ஒம்பது மணிக்கு தூங்கிடணும், தூங்க ஆரம்பிச்சிடணும். அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சா உன்னை எல்லோரும் பாராட்டுவாங்க. அப்போது வித்தியாசமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம பாராட்டவும் பா பாராட்டப்படவும் செய்யணும். வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி தான் நிறைய பேர் வந்து வித்தியாசம், வெற்றின்னா என்ன, விளம்பரம்னா என்ன, எல்லோரும் நம்மளை திரும்பி பார்க்கணும், அப்போ வித்தியாசமான செயல்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா குறுக்கு வழியில் போயிட்டு இப்போ சமூக வலைதள ஊடகங்களெல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு ஆபாசமாகவோ மலிவாக மலிவாக விளம்பரம் தேடுகிற முயற்சியிலையோ நிறைய பேர் ஈடுபடுவாங்க. அதனால் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க வந்து திட்டுற மாதிரியான, சாபம் விடுகிற மாதிரியான இகழ் இகழ்ச்சியை தருகிற வித்தியாசத்தை விரும்பாதீங்க, புகழ்ச்சியை தருகிற வித்தியாசத்தை விரும்புங்க. அப்போ அந்த வகையில் தான் வந்து நம்ம அதிகாலையில் ஏன் எழுந்திருக்கணும் அப்படின்னா, அதிகாலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு கூட எழுந்துருங்க. அது வந்து மற்றவங்களால உங்களால் உங்களை பாராட்டப்படும், பாராட்டப்படுகிற ஒரு வித்தியாசம். வித்தியாசமாக வாழ்ந்தவங்க மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கான ரகசியமே இதுதான். ஏன்னா அதிகாலையில் பெரும்பாலான மக்கள் எழுந்திருக்க மாட்டாங்க. அதிகாலையிலே எழுந்திருக்கிறது வந்து வித்தியாசமான ஒரு நடைமுறை. வித்தியாசமாக இருந்தால் தான் நீ ஜெயிப்ப, வித்தியாசமாக இருந்தால் தான் உன்னை எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க. எல்லோரும் மாதிரி இருந்தால் நீ உன்னை திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்போ எல்லோரும் திரும்பி பார்க்குறது தான் அந்த வித்தியாசம். அந்த வித்தியாசம்தான் ஒரு லட்சியவாதியோட அடையாளம். அதுதான் வெற்றிக்கும் தேவையாக இருக்குது. அப்போது நீ வந்து எல்லோரும் மாதிரியும் வாழ்ந்தால் உன்னை யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. நீ அதிகாலையிலே எழுந்தன்னா உன்னை எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க. எல்லோரும் வந்து அதிகாலையில் எழும்புறது கிடையாது. அந்த வகை எதுக்காக அதிகாலையில் எழுந்திருக்கணும், எதுக்குடா நாங்கள் நான் நடுச்சாமத்தில் சுடுகாட்டுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது நம்மளை அப்படி தான் சொல்ல சொல்லுது. நடுச்சாமத்துக்குள்ளே சுடுகாட்டுக்கு போனோம், அப்போ தான் நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லுது. நம்ம வந்து இந்த உலகத்தில் இப்போ வித்தியா இப்போ வித்தியாசமாக இருக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம வித்தியாசப்படணும் அப்படிங்கிறது அந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. இதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, அங்கே யாரும் வித்தியாசமாகவே இருக்க மாட்டாங்க. ஏன் எப்படி சொல்கிற, அங்கே யாரும் அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்களா? எழுந்திருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு சூரியன் உதிக்குதுன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்திருப்பாங்க, அவ்வளோதான். ஒரு அஞ்சரைக்கு சூரியன் உதிக்குன்னா ஒரு அஞ்சு இருபதுக்கு எழுந்திருப்பாங்க, அவ்வளோதான். இந்த நாலு மணிக்கு எழுந்திருக்கிற வேலையெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் தான் நடக்கும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மக்கிட்ட மின் விளக்குகள் இருக்குது, மின்சாரம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து நாலு மணிக்கும் எழுந்திரிக்கலாம், மூணு மணிக்கும் எழுந்திருக்கலாம், நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து ஏதாவது வேலை வேலை கூட செய்யலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் வித்தியாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் அங்கே எந்திரிக்கவே முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதில்ல, நான் வித்தியாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நீ அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நாலு மணிக்கு அங்கே இருட்டாக தான் இருக்கும். அப்போ அங்கே எல்லாம் சா அப்போ யாருமே அங்கே வித்தியாசமாகலாம் இருக்கவே மாட்டாங்க. எவி அதாவது விடியறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வேணால் எழுந்திருப்பாங்க.
அவ்வளோதானே தவிர, ஏன்னா சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கே படுக்க ஆரம்பிச்சிருவாங்க, படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க குடிசையில் தான் வசிக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சாயந்தரம் ஏழு மணிக்கே அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இருட்டிடும், அப்புறம் அவங்க முழிச்சிருந்தும் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே இருட்டிடும் ஏழு மணிக்கெல்லாம். அப்போ அவங்க தூங்குறது தான் ரொம்ப சிறந்த வழி. இரவை கடந்து போ கடந்து செல்வதற்கு தூங்குவது தான் மிகச்சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் ஒம்பது மணி வரைக்கும்லாம் முழிச்சிருக்க மாட்டாங்க. அங்கே ஒரே ஒரே இருட்டாக இருக்கும், பல்பெல்லாம் கிடையாது, டியூப் லைட் எதுவுமே கிடையாது. அப்போ அதிகாலையில் வந்து நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ யாரும் அங்கே எழுந்திருக்க மாட்டாங்க. காரணம் அப்போவும் இருட்டாக தான் இருக்கும். அப்போது விடியறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெளிச்சம் வரும். அதாவது பூ சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்து வெளிச்சம் வந்தவுடனே எழுந்திருப்பாங்க. எப்படா வெளிச்சம் வரும் எழுந்திருக்கலாம் அப்படின்னு காற்று கிடப்பாங்க. ஏன்னா சாயந்தரம் நான் ஏழு மணிக்கே அவங்க படுத்துடுறாங்களே, அப்போ எப்படா விடியும் அப்படின்னு விடியறதுக்காக தான் காத்திருப்பாங்க. விடியறதுக்கு முன்னாடியும் எழுந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பவும் இருட்டாக தான் இருக்கும். விடியிற வரைக்கும் விடியறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பூமியில் வெளிச்சம் வரும்ல, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, அப்போ அவங்க எழுந்திருப்பாங்க. எல்லோரும் ஒரே மாதிரி தான் வாழ்வாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த வித்தியாசமான வாழ்க்கை அப்படின்லாம் கிடையாது. அவங்க எல்லாரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை, சமத்துவம், எல்லாவற்றிலும் சமத்துவம். அதுதான் அங்கே அந்த அந்த உலகத்தின் அடையாளம். எல்லாரும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை. வேலை நேரம் அனைவருக்கும் அங்கே பள்ளிக்கூடம், படித்தவங்க படிக்காதவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. பணக்காரங்க ஏழைகள் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஏன்னா அங்கே பணங்கிற நடைமுறையே கிடையாது. எல்லாத்துக்கும் எட்டு வயசுக்கு மேலே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. எல்லாரும் விடியறதுக்கு அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி முழிப்பாங்க. சூரியன் அடைஞ்ச பிறகு இருட்டும் பார்த்தீங்களா, இருட்டுன்னு இருட்டும் போதெல்லாம் அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் முழிச்சிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு. அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி தான் அங்கே வாழ்வாங்க. இந்த வித்தியாசமான வாழ்க்கை, வித்திய அந்த மாதிரியான வாழ்க்கை, வித்தியாசமாக வாழ்கிறது எவ்வளோ பெரிய போராட்டம் தெரியுமா? நீங்கள் ச ஜெயிக்கிறாங்கல்ல, சாதிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பெரும்பான்மையான மக்களை போல் வாழ்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாரும் மாதிரியும் வாழ்ந்துட்டு போகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் வித்தியாசமாக வாழ்கிறதுக்கு பாருங்கள் ரொம்ப கஷ்டம். வித்தியாசமாக வாழ்கிறது, அதாவது அதிகாலையில் எழுந்திருக்கிறது, அல்லது இரவு ரொம்ப நேரம் வரைக்கும் முழித்திருந்து வேலை பார்ப்பது எல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நமக்கு ஒருத்தர் கொட்டாய் விட்டால் அதை பார்த்தா நமக்கு கொட்டாய் வரும். அப்போ அது வந்து அதுதான் இயல்பு. அப்போ ஒருத்தர் தூங்குனா நான் அதை பார்த்தா நமக்கும் தூக்கம் வரும், ஒருத்தர் முழிச்சா அதை பார்த்தா நமக்கும் முழிக்கணும்னு தோணும். அப்போ அப்படி தான் அதான் அப்படி தான் பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் வித்தியாசமாக வாழ்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் கொட்டாய் விட்டால் இவங்க கொட்டாய் விட மாட்டாங்க. ஒருத்தர் தூங்குனா அதை பார்த்தா இவங்களுக்கு தூக்கம் வராது.
இவங்க அவங்க தூங்குனா இவங்க முழிச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க மு அவங்க முழிச்சிருந்தா அந்த நேரம் நம்ம தூங்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஏற்கு மாறாக செய்கிறவங்க தான் அந்த வித்தியாசமானவங்க. இந்த சாதிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ சாதிக்க முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் உண்மையாக இருப்பது வித்தியாசமாக இருக்குது. நல்ல விஷயம்லாம் வித்தியாசமாக தெரியுது. எல்லாரும் அடிமையாயிட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி போதைக்கு அடிமையானவங்க மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. உணவுக்கு அடிமையாயிட்டாங்க, பொழுதுபோக்குக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ நீ சாதிக்கணும் அப்படின்னா இந்த அடிமைத்தனத்திலிருந்து த அடிமைத்தனத்தை ச தகர்த்தெறிந்து தனி ஒருவராக நிற்கணும், நின்று போராடணும், தனித்து இருக்கணும். எல்லாரும் மாதிரி ஆட்டு மந்தையோட ஆட்டு மந்தையாக கலந்துடக்கூடாது. ஏன்னா எல்லா மக்களும், பெரும்பான்மையான மக்கள் போதைக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. இந்த உணவு போதைக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸு, இந்த மாதிரி உணவு போதைக்கு, பரோட்டா, இந்த மாதிரி உணவு போதைக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. அது மாதிரி பொழுதுபோக்கு, டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, சினிமா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. ஏன்னா எப்படி சாதிக்கணும்னு அவங்களுக்கு தெரியல. சாதிக்கிறவங்க பின்னாடி ஓடுறாங்க. சாதிக்க தனியாக சாதிக்கணும், நாமளும் சாதிக்கணும்னு நினைக்காம யாரெல்லாம் சாதிக்கிறாங்களோ அவங்க பின் அவங்க பின்னாடி அவங்க முதுகில் ஏறி முகவரி தேடலான்ட்டு, அப்படியாவது நமக்கு ஒரு முகவரி கிடைக்காதா அப்படின்ட்டு அலையிறாங்க. இன்னாரோட ரசிகர் நான், எனக்கு பிடிச்ச நடிகர் அவர் தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமை, அந்த மாதிரியாவது ஒரு பெருமை கிடைக்காதா நமக்கு அப்படின்னு இந்த பிறர் பிறர் முதுகு ஏறி முகவரியை த முக மு முதுகு ஏறி சவாரி செய்து அதன் மூலம் ஒரு முகவரி கிடைச்சிடாதா அப்படின்ட்டு அலையிறாங்க.